கல்குவாரி அமைக்க கிராம மக்கள் ஒன்று திரண்டு கூட்டத்தில் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு. கிராம சபை கூட்டத்தில் கண்மாய் மற்றும் ஊரணிகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கும் தீர்மானம். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே திருமால் கிராமத்தில் சில தினங்களுக்கு முன்பு தனிப்பட்ட நபரின் பெயரில் கல்குவாரி அமைப்பதற்கு உண்டான நடவடிக்கையை மேற்கொண்ட போது கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் இன்று காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் இதுகுறித்து பேசப்பட்ட போது திருமால் கிராமத்தை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு கூட்டம் நடத்திய அதிகாரிகள் அலுவலர்கள் முன்பு ஒட்டுமொத்தமாக கல்குவாரி அமைக்க எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் அங்கு சிறிது நேரம் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. கல்குவாரி அமைப்பதால் அருகாமையில் உள்ள பள்ளி, ஆலயங்கள், வீடுகள் உள்ளிட்டவை நில அதிர்வு ஏற்பட்டு கட்டிட விரிசல் ஏற்படுவதாகவும் நீர் ஆதாரம் மற்றும் விவசாய பயிர்கள் நாசமடைவதுடன் கல்குவாரியிலிருந்து வெளியேறும் துகள்கள் விழுந்து விவசாயம் அழிந்து வரும் நிலை உண்டாகிறது என விவசாயிகள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அக்கிராமத்தில் உள்ள கண்மாய் மற்றும் ஊரணிகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன.
ஊர்ல தனிநபர் சக்திவேல் என்பவர் கல்குவாரி அமைக்கிறதுக்கு வந்திருக்காங்க. அதனால எங்க கிராம சபை கூட்டத்துல ஏகமனதாக சேர்ந்து இந்த கல்குவாரியை காலங்காலத்துக்கு வரக்கூடாது என்பதை நாங்கள் எங்க கிராம சபை திருமால் கிராம ச- சபை சார்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனால எந்த காலத்தை முன்னிட்டும் இனிமேல் குவாரி இங்க அனுமதி கிடையாது என்பதை எங்கள் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் எனது சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். திருமால் கிராம சார்பாக நன்றி. எங்களுடைய ஊருக்கு குடி தண்ணீர் பாதிப்பு, ஆடு மாடு மேய்ச்சலுக்கு பாதிப்பு, கிரசர் கிரசர் தூசியில அந்த கிரசர் வந்தால் குவாரி வந்து எங்களுடைய ஆடு மாடு புல்லு பூராமே தூசி பட்டு மாசுபடுகிறது. பள்ளிக்கூடம் ப- அருகில் உள்ளது. அதனால பள்ளிக்கூடம் இடிந்து விழுகும். கோயில் இருக்கு. கிராம.